வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீதிமன்றிலிருந்து வெளியேறினார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. வழக்கு இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைப்பு.
සර් හංසයා මේ පාර දියෙන් වෙන් කරන්න සර්. කිරෙන් දිය
ஆஸ்பெஸ்ம தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. ராணுவ பயிற்சியின் போது வெடித்த கைக்குண்டு மூவர் வைத்தியசாலையில். தீயை கட்டுப்படுத்துவதில் தீவிரம். ஒரு வீடு முழுமையாக எரிந்து நாசம். கொழும்பு நாரஹேன்பிட்டியில் மீட்பு பணி தீவிரம். நாட்டை உலுக்கும் ஆபத்து. வடக்கு தெற்கில் இனிமேல் தான் அதிரடி வேட்டை. பொது பாதுகாப்பு அமைச்சர் கருத்து. பாடசாலை நேர நீடிப்பு. மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதி. கல்வி அமைச்சு உறுதி. பரந்தன் பகுதியில் ராணுவத்தினர் வசமிருந்த தனியாருக்கு சொந்தமான காணி விடுவிப்பு. அரசு தனியார் பேருந்து சேவையின் எதிர்காலம் குறித்து யாழ் எம்பிக்கள் கூட்டாக ஆராய்வு. போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த கால்நடைகள் மடக்கி பிடிப்பு. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை அதிரடி நடவடிக்கை. விதிமுறைகளை மீறி அல்குர்ஆன் இறக்குமதி இந்தியாவிற்கு மீள் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் அவர் நீதிமன்றத்திலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுச்சத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு விசாரணைக்காக அவர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானமை குறிப்பிடத்தக்கது.
සර් හංසයා මේ පාර දියෙන් වෙන් කරන්න සර්. කිරෙන් දිය වෙන් කරනවා වගේ එච්චරයි සර්. සර් එච්චරයි සර්. අපිට රටක් ඕනේ සර්. හංසයා U M P කියන්නේ හංසයා සර්. සර් එච්චරයි සර්. සර් එච්චරයි සර්. හංසයාව දැනගන්න සර්. ඩී එස් සේනානායකගේ ප්‍රතිපත්ති ගෑන්න සර්. අපිට ඕනේ රටක්. හංසයා. හංසවිලා හංසයා. හංසවිලා හංසයෝ. ආයි.
எஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்றும் இதுவரை வங்கி கணக்குகளை திறக்காத பயனாளிகளின் பெயர் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
இவ்வாறு அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு இதுவரை வங்கிக் கணக்கு திறக்காத பயனாளிகள் தமது பிரதேச செயலகத்திற்கு சென்று வங்கிக் கணக்குகளை திறப்பது தொடர்பான கடிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கடிதத்தை மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி அல்லது பிரதேச அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றில் தமக்கு வசதியான வங்கிக் கிளையொன்றில் சமர்ப்பித்து அஸ்வெசும பயனாளி வங்கி கணக்கொன்றை திறக்க வேண்டும் என்றும் குறித்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இதுவரை வங்கிக் கணக்குகளை திறக்காத அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்ற பயனாளிகள் விரைவில் இந்த வங்கிக் கணக்குகளை திறந்து குறித்த வங்கிக் கணக்கு விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அந்த அறிவித்தல் மூலம் அறியப்படுத்தப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இராணுவ பயிற்சியின் போது வெடித்த கைக்குண்டினால் மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மாதுரு ஓயா ராணுவ பயிற்சி முகாமில் இன்று கைக்குண்டு வெடித்ததில் மூன்று ராணுவ வீரர்கள் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். குறித்த ராணுவ வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த மூவரும் பொலன்னறுவை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர்.
நாரகன்பெட்ட தாவரே மாவட்டத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியில் ஏற்பட்டுள்ள தீயை கட்டுப்படுத்துவதற்காக பதிமூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
குறித்த குடியிருப்பு தொகுதியின் நான்காவது மாடியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. மேல் மாடியில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணி தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மக்களை மீட்பதற்காக ஸ்கைபிளிட் வாகனங்கள் இரண்டு அந்த இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன் மூலம் மக்கள் மீட்கப்படுகின்றார்கள். இந்த தீ விபத்து காரணமாக வெளியேறும் வாயில்கள் தடைப்பட்டுள்ளதால் இந்த ஸ்கைலிப் வாகனங்களை பயன்படுத்தி சிக்கியவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதேவேளை தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இந்த தீ விபத்தினால் ஒரு வீடு முழுமையாக எரிந்து நாசமாக்கியுள்ளதுடன் அந்த வீட்டில் சிக்கியிருந்த இரண்டு பிள்ளைகள் மற்றும் ஒரு பெண் ஆகியோர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
நாட்டில் வடக்கிலும் தெற்கிலும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் அதிகரிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டார். இதேவேளை இலங்கை போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் மையமாக மாறி வருவதாக சந்தேகம் நிலவுவதாகவும் சுங்கத் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் சந்தன புஞ்சிகேவா கூறுகின்றார். மேலும் சுங்கத் திணைக்களத்திற்காக அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை இன்னும் மூன்று வாரங்களுக்குள் அடைய முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார்.
பாடசாலை கல்வி செயல்பாடுகளுக்கான நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் எனவும் புதிய நேர அட்டவணையின்படி மாணவர்களுக்கு போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பாக போக்குவரத்து அமைச்சுடன் ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டுள்ளதாக கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரட்ன தெரிவித்தார். அதன்படி தற்போது இயக்கப்படுகின்ற சிசு சிறிய உட்பட அனைத்து பேருந்து சேவைகளும் பாடசாலையின் புதிய நேர அட்டவணையின்படி இயக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி தரம் ஐந்து முதல் தரம் பதிமூன்று வரையான அனைத்து வகுப்புகளுக்குமான நேரமும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படுவதாக பிரதியமைச்சர் மதுர செனவிரட்ன தெரிவித்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பரந்தன் பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த தனியாருக்கு சொந்தமான ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் காணி இன்று விடுவிக்கப்பட்டது.
இந்நிலையில் விடுவிப்புக்கான ஆவணத்தை கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனிடம் இன்று மாவட்ட செயலகத்தில் வைத்து இராணுவத்தினர் கையளித்தனர். குறித்த நிகழ்வில் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் அரச மற்றும் தனியார் பேருந்து சேவையின் எதிர்கால திட்ட முன்மொழிவு குறித்து ஆராய்வதற்காக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரச அதிகாரிகள் ஆகியோரது பிரசன்னத்துடன் கள விஜயம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான கயேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சிவகரன், உள்ளூராட்சி ஆணையாளர் சுதர்ஷன், யாழ்ப்பாண பிரதேச செயலாளர், யாழ் மாநகர மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகள், நகர அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர்கள், துறைசார் அதிகாரிகள், தனியார் போக்குவரத்து சேவையின் தலைவர், அரச போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் என்று பெரும் உயர் அதிகாரிகள் குழுவே குறித்த கள விஜயத்தை முன்னெடுத்திருந்தனர். குறித்த விஜயத்தின் போது நெடுந்தூர சேவை பேருந்து நிலையம், இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டதுடன் குறித்த இரு பேருந்து நிலையங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இருக்கின்ற சவால்கள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டனர். குறிப்பாக தூர சேவை பேருந்து நிலையத்திலிருந்து இரு பேருந்து சேவைகளையும் இணைந்த சேவை நேர அட்டவணையின் பிரகாரம் முன்னெடுப்பதில் இருக்கின்ற பிரச்சினைகள் குறித்து கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்துடன் விரைவில் அதை நடைமுறைப்படுத்துவதற்காக பொறிமுறை விரைவில் உயர்மட்ட கலந்துரையாடலின் ஊடாக எட்டப்படும் என்றும் குறித்த பேருந்து நிலையத்தின் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமராக்கள் பொருத்தல் மற்றும் இருக்கின்ற மலசல கூடங்களுக்கு மேலும் சில மலசல கூடங்களை கட்டமைத்தல் உள்ளிட்ட விடயங்கள் ஏற்பாடு செய்யவும் பரிந்துரைக்கப்பட்டது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற தூய்மையாக்கல் பிரச்சினைகள் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட்டதுடன் அவ்வாறு தேங்கி கிடக்கும் குப்பைகள், பிளாஸ்டிக் பொருட்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற சிறு கடைகளால் ஏற்படுகின்ற அசௌகரியங்கள் நேரில் அவதானிக்கப்பட்டதுடன் அவற்றை அகற்றுவது தொடர்பிலும் அகற்றப்பட்ட பின்னர் பாதிக்கப்படுகின்ற வியாபாரிகளுக்கு பரிகாரம் வழங்குவது குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சம்மாந்துறை தென்கிழக்கு விஞ்ஞான பீட விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த தீ விபத்து மின்கசிவால் ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதாவது காரணங்களால் ஏற்பட்டதா என விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த தீ விபத்தை கட்டுப்படுத்த அம்பாறை, அக்கரைப்பற்று மற்றும் கல்முனை ஆகிய இடங்களிலிருந்து தீயணைப்பு படையினர் வருகை தந்திருந்தனர். மேலும் சம்மாந்துறை போலீசார், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், சம்மாந்துறை பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், சம்மாந்துறை அல் உஸ்வா உயிர் காப்பு குழுவினர், இலங்கை மின்சார சபை உத்தியோகத்தர்கள் தீ விபத்தினை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்தனர். குறித்த தீ விபத்தில் எந்தவொரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுவதுடன் பல பொருட்கள் தீயில் எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியாவில் டொப்பாஸ் வனப்பகுதியில் இன்று காலை ஒரு ஆண் நபரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்தனர். கண்டெடுக்கப்பட்டவர் நுவரெலியாவின் சாந்திபுர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான ரோஷன் லக்மால் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் இம்மாதம் எட்டாம் திகதி முதல் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததாகவும் இது குறித்து அவரது குடும்பத்தினர் நுவரெலியா போலீசில் காணாமல் போனவர் தொடர்பான புகார் ஒன்றை முன்வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்று காலை டொப்பாஸ் வனப்பகுதியில் விறகு வெட்டச் சென்ற தொழிலாளர்கள் குழு ஒன்று வனப்பகுதியில் ஒரு சடலம் இருப்பதை கண்டறிந்து போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து நுவரெலியா போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்தனர். பின்னர் சம்பவ இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட சடலம் அவரது தந்தையால் அடையாளம் காணப்பட்டதாகவும் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சட்ட மருத்துவ அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். போக்குவரத்துக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கும் இடையூறாக வீதிகளில் அலைந்து திரிந்த கட்டாக்காளி கால்நடைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினரால் அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அண்மைய நாட்களில் இரவு நேரங்களில் வீதிகளில் நிற்கும் கால்நடைகளால் பல்வேறு விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இதனை தடுக்க புதுக்குடியிருப்பு பிரதேச சபை போலீசாரின் ஒத்துழைப்புடன் பிரதேச எல்லைக்குட்பட்ட வீதிகளில் கால்நடைகளை மடக்கி பிடிக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது. இந்த நடவடிக்கையின் போது மொத்தம் இருபத்தி நான்கு மாடுகள் பிடிக்கப்பட்டுள்ளன. அவை தற்போது புதுக்குடியிருப்பு பிரதேச சபை வளாகத்தில் கட்டப்பட்டுள்ளன. முன்னதாக மக்களிடம் பலமுறை அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் உரிமையாளர்கள் தங்கள் கால்நடைகளை கட்டுப்படுத்த தவறியிருந்தனர். இதனால் தவிசாளர் வே கரிகாலன் தலைமையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பிடிக்கப்பட்ட கால்நடைகளை மீட்டுக்கொள்ள உரிமையாளர்கள் ஒருவர் ஒரு கால்நடைக்கு பத்தாயிரம் ரூபாய் தொகையை பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வீதிகளில் கால்நடைகள் நிற்பதனால் ஏற்படும் விபத்துக்களை தடுக்கவும் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாமல் பாதுகாக்கவும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் என தவிசாளர் வே கரிகாலன் தெரிவித்தார். சர்வதேச மார்பக புற்றுநோய் மாதத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபவனி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மார்பக புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வு ஊட்டலும் மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள அல்லைநகர் பிரதேசத்தில் இன்று இடம்பெற்றது. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி என் எம் ஹசாலி அவர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் மருத்துவ மாதுக்களின் ஏற்பாட்டிலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது மார்பக புற்றுநோய் என்றால் என்ன, இதனை எவ்வாறு கண்டறிவது, மார்பக புற்றுநோய் வராமல் இருப்பதற்கான ஆலோசனைகள், வைத்திய பரிசோதனைகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி ஹசாலியினால் அன்னையர்களுக்கு விழிப்புணர்வுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மூதூர் பிரதி சுகாதார வைத்திய அதிகாரி, பொது சுகாதார பரிசோதகர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மூதூர் சுகாதார பணிமனையின் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் நகரசபை எல்லைக்குள் பல்வேறு சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்த உணவகம், வெதுப்பகம் உட்பட வர்த்தக நிலையம் ஒன்றுமாக இவ்வாரம் மூன்று கடைகள் சீல் வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் நகரசபை எல்லைக்குள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வரும் உணவகங்கள் தொடர்பான ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு சுகாதார குறைபாடுகள் உள்ளடங்கலாக மருத்துவ சான்றிதழ் உரிய அனுமதியின்றி இயங்கி வந்த வெதுப்பகம், உணவுகள் மற்றும் வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் உணவகங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக நகரசபைக்கு கிடைக்கப்பெற்று வரும் முறைப்பாடுகளின் அடிப்படையில் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரியின் ஆலோசனைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு சுகாதார குறைபாடுகள் இனங்காணப்பட்ட நிலையில் குறித்த உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக மன்னார் மூர் வீதியில் சுகாதாரமற்ற முறையில் உணவுகளை களஞ்சியப்படுத்தி உரிய அனுமதி பெறாது இயங்கி வந்த உணவகம் ஒன்றுக்கும், மன்னார் உப்புக்குளம் பகுதியில் பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கி வந்த வெதுப்பகம் ஒன்றுக்கும், மன்னார் பனங்கட்டுக்கொட்டு மேற்கு பகுதியில் இயங்கி வந்த ஒரு வர்த்தக நிலையத்திற்கும் மேற்படி சீல் வைக்கப்பட்டுள்ளது. புத்தளம் நாரக்கல்லி பிரதேசத்தில் ஒரு வகை திரவத்தை அருந்திய பின்னர் ஏற்பட்ட சுகயீனத்தால் இருவர் உயிரிழந்தனர். குறித்த இடத்தில் நால்வர் இருந்த நிலையில் கடலில் இருந்து மிதந்து வந்த போத்தல் ஒன்றில் இருந்த திரவத்தையே அவர்கள் அருந்தியுள்ளனர். திரவத்தை அருந்தியவர்களுடன் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஏனைய மூவரும் புத்தளம் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்ற இருவரும் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல் குர்ஆன்களை இந்தியாவிற்கு மீள் ஏற்றுமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். விதிமுறைகளை மீறியே இந்த அல் குர்ஆன்கள் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல் குர்ஆன்களை விடுவிக்குமாறு கோரி இருபத்தி இரண்டு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடிதம் ஒன்றை அமைச்சர் சுனில் செனவியிடம் கையளித்திருந்தமை தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல் குர்ஆன்களை மீள் ஏற்றுமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆனில் உள்ள விடயங்களுக்கு அப்பால் அந்த பிரதிகளை நாட்டிற்குள் கொண்டு வந்த முறையில் தவறு இருந்தது. ஆகவே சரியான முறையில் அல் குர்ஆன்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை. சுங்கத்தின் விதிமுறைகளை மீறியே இவை நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இவற்றினை இறக்குமதி செய்தவர்களே மீள் ஏற்றுமதி செய்வதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளார்கள். இவை இந்தியாவிற்கு மீள் ஏற்றுமதி செய்யப்பட உள்ளதாக சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனம் தெரிவித்துள்ளது. எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் ராசவீதி இரண்டாம் கட்டை கோப்பாய் மத்தியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கிருஷ்ணினம்மா செபரத்னம் அவர்கள் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நைனாதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பத்மநாதன் மோகனாதேவி அவர்கள் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் முள்ளானை இளவாலையை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நாகரத்னம் கந்தையா அவர்கள் இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். மலேசியா சிரம்பானை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் அளவெட்டி, ஐக்கிய அமெரிக்கா டெக்சஸ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி அம்புசாட்சி பொன்னம்பலம் அவர்கள் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.